எண்ணங்களானது சுற்றுப்புற சூழ்நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் தோன்றும். இந்த எண்ணங்களுக்கு எதை வேண்டுமென்றாலும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. எந்த விதமான எண்ணங்கள் எழுகிறதோ அந்த விதமான செயல்களே அரங்கேறும். ஆக எண்ணத்தை தெளிவுற வைத்திருந்தால் நிகழும் காரியங்களும் தெளிவானதாகவும் நன்மை தரக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். ஒரு உயிரினம் எந்த வகையான எண்ணத்தை தன்னுள் வைத்திருக்கின்றதோ அந்த எண்ணத்திற்கேற்ற ஆற்றலே வெளிப்படும். ஆற்றலை உருவாக்குவதே எண்ணங்கள்தான். ஆற்றலை உருவாக்கும் எண்ணங்கள்தான் எந்த வகையான எண்ணத்திற்காக செயல்களை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த செயலினைச் செய்வதற்கான ஆற்றலை அள்ளித் தருகிறது. தன் திறனுக்கு ஏற்ற எண்ணங்கள் தோன்றினால் தான் அந்த எண்ணத்திற்கு ஏற்ற செயல்களை திறம்படச் செய்ய முடியும். தன் சுய திறமைக்கு தாண்டின எண்ணங்களை வளர்த்து கொண்டு அந்த எண்ணத்தை ஈடேற்ற வேண்டும் என்று ஒரு செயலில் இறங்கினால் தோல்வியே வந்து சேரும். ஆக எண்ணம் என்பது எவ்வாறு வேண்டுமென்றாலும் எழலாம். ஆனால் மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்திருந்து எவன் ஒருவன் தன் திறனுக்கு ஒத்த செயல்களைச் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்கிறானோ அவனே உத்தம மனிதராக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். இது மனிதர்களுக்கு மட்டும் இருக்கும் கருத்தாக இல்லாமல் உயிருள்ள ஜீவராசிகள் அனைத்திற்கும் பொதுவான ஒன்றுதான். அனைத்து உயிரினங்களும் தன் திறனுக்கு ஏற்ற செயல்களைச் செய்தால் நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பது தனது கடமைகள், பொருட்கள், அந்தஸ்து மற்றும் ஆஸ்திக்கு முக்கியத்துவம் அளிப்பது போன்றது. எண்ணங்களை இன்னும் வரையறுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் தனது உயிருக்கு ஒவ்வொரு உயிரினங்களும் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றனவோ அதே அளவிற்கு எண்ணங்களுக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஏனென்றால் எண்ணமே வாழ்க்கையை வழி நடத்திச் செல்லும். எங்கும் எண்ணத்தை வைத்தும் எதிலும் எண்ணத்தை செலுத்தியும் செயல்பட வேண்டும். எப்பொழுதும் சமமான மனநிலையுடன் செயல்பட்டால் திக்கற்ற நிலையில் கூட தெளிவான முடிவை எடுக்க முடியும். ஏனென்றால் தெளிவான எண்ணத்தால்.